சரண்யா பொன்வண்ணன் மகளுக்கு நிச்சயதார்த்தம். மாப்பிள்ளை யார் தெரியுமா? தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தனியார் சினிமால தவிர்க்க முடியாத நடிகைகள்ல ஒருத்தவங்களா இருக்கிறவங்க தான் நடிகை சரண்யா பொன்வண்ணன். கமல்ஹாசனுக்கு ஜோடியா நாயகன் படத்தின் மூலமா சினிமால அறிமுகமான இவங்க அனைத்து முன்னணி நடிகைகளுக்குமே அம்மாவா நடிச்சு அனைவருக்கும் பிடித்தமான அம்மாவா இருந்திருக்காங்க. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா சரண்யா பொன்வண்ணனுடைய இரண்டாவது மகள் சாந்தினிக்கு நிச்சயதார்த்தம் கோலாகலமா நடந்திருக்காம். அதுவும் நாயகன் படத்துல அறிமுகமான சரண்யா முதல் படத்துடைய வெற்றிக்கு அப்புறமா மனசுக்குள் மத்தாப்பு, என் ஜீவன் பாடுது, கருத்தம்மா, அதே மாதிரி மீண்டும் சாவித்ரி அப்படின்னு அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சு நல்ல நடிகை அப்படின்னு பெயர் எடுத்திருக்காங்க. சினிமால பிஸியா இருக்கும் போதே 1995ஆம் ஆண்டு நடிகர் பொன்வண்ணனை திருமணம் செஞ்சிருக்காங்க. பொன்வண்ணன் சரண்யா தம்பதிக்கு பிரியதர்ஷினி, சாந்தினின்னு 2 மகள்கள் இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்துல பொண்ணுங்களை பாத்துக்கணுன்றதுக்காக சினிமால விலகி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மகள்கள்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமா ஜீவா, ராம்னு நிறைய படங்கள் வரிசையா கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. தவமாய் தவம் இருந்து, எம் மகன், அதுக்கடுத்து கிரீடம், விஐபி, களவாணி, ஒரு கல் ஒரு கண்ணாடி, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம்னு அடுத்தடுத்து வரிசையான படங்கள். அதுக்கப்புறமா இப்ப டெய்லரிங் அவங்களுடைய பேஷன்னு ஒரு பக்கத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு 2 பேருமே ஆக்டரா இருந்தாலுமே அவங்க குழந்தைங்க 2 பேருமே டாக்டரா தான் இருக்காங்க. மூத்த மகள் பாத்தீங்கன்னா குழந்தைகள் நல மருத்துவரா இருக்காங்க. இளைய மகள் சாந்தினி பாத்தீங்கன்னா மகப்பேறு மருத்துவரா இருக்காங்க. ரீசெண்டா மூத்த மகள் பிரியதர்ஷினி பாத்தீங்கன்னா எம்டி பீடியாட்ரிக்ஸ் பட்டம்லாம் வாங்கியிருக்காங்க. அந்த வீடியோ வைரல் ஆகியிருக்கு. நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா சாந்தினிக்கும் டேனிக்கும் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் முன்னிலையில இந்த நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்காம். இந்த போட்டோவை சாந்தினி தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. அவங்களுக்கு திரைப்பிரபலங்கள், நண்பர்கள்னு எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப சரண்யா பொன்வண்ணன் அவர்களை பத்தி சொல்லணும்னா ஆரம்ப காலகட்டத்துல ஒரு இளம் நடிகையா இருந்தாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பொன்வண்ணன் அவர்கள் ப்ரொபோஸ் பண்ணி 2 பேரும் மேரேஜ் பண்ணிட்டு கல்யாண வாழ்க்கை. ஆரம்ப காலத்துல கொஞ்சம் கியூட்டான நிறைய படங்கள் கொடுத்துட்டு ஒரு பெரிய பிரேக், குழந்தைகள் 2 பேரும் வளர்ற வரைக்கும் தன்னுடைய பேஷனை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்து அப்படியே போக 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 என்ன ஆயிடுச்சுன்னா 2 பொண்ணுங்களும் வளர்ந்த உடனே நிறைய பசங்களுக்கு அம்மாவா நடிச்சு அம்மா யூனிவர்ஸையே கிரியேட் பண்ணிட்டாங்க. அவங்களோட பெத்த பசங்க தான் அதாவது சினிமா கதைக்குள்ள வருவாங்கன்ற லெவலுக்கு அவ்வளோ பசங்களுக்கு அம்மாவா நடிச்சு முடிச்சிட்டாங்க. அப்படியே அந்த சாம்ராஜ்யம் முடிஞ்சுட்டு இப்ப பேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு டெய்லரிங், தனக்குன்னு இருக்கக்கூடிய அடையாளத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்ப 2 பொண்ணுகளையும் டாக்டர் ஆக்கியாச்சு. அவங்களோட லைஃப்ல அவங்களுடைய அந்த கடமைகள் எல்லாமே சிறப்பா முடிஞ்சிருச்சு. அவங்க பசங்களுக்கு இப்ப திருமணம் நடக்கிற தருவா இருக்கிறனால எல்லாருமே சந்தோஷத்துல இருக்காங்க. கம்ப்ளீட் பேரண்டிங்னு சொன்னா இவங்கள தான் சொல்லணுன்ற மாதிரி சோசியல் மீடியால நிறையவே மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அண்ட் நீங்க யோசிச்சு பாருங்களேன், எல்லா பசங்களோட அம்மாவுக்கும் அவங்களோட கல்யாணத்துக்கு, அதாவது அவங்க பசங்களுடைய கல்யாணத்துக்கு அவங்க யார் யாருக்கெல்லாம் அம்மாவா நடிச்சாங்களோ அந்த பசங்க ஹீரோ, அதுக்கப்புறம் ஹீரோயின்ஸ்லாம் வந்தாங்கன்னா எவ்வளோ ஜெகஜெகன்னு இருக்கும். அந்த கூட்டமே வேற லெவல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும் இல்லையா? அதை நம்ம அவங்களுடைய கல்யாண வீடியோல தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். வெயிட் பண்ணுங்க.